இந்த முயற்சி வந்தீங்களா? கேள்விப்பட்டீங்களா?
ஆ கேட்டேன் சார்.
சரி சரி, ரைட்டு. நீங்க சொன்ன விளக்கங்கள்லாம் உங்களுக்கு புரிஞ்சுது. வேற யாரும் உங்களை வந்து நிர்பந்தப்படுத்தினாங்களா?
அதெல்லாம் கிடையாது.
இஸ்லாத்துக்கு மாறிடுங்க யாரும் மிரட்டினாங்களா?
இல்லை இல்லை இல்லை,
இல்லை இல்லை, நீங்களாம் மனம் வந்து இஸ்லாத்தை தழுவுறீங்க.
நானாக பார்த்தேன்.
இப்போ இஸ்லாத்தினுடைய அடிப்படையை வந்து இதில் நீங்கள் அறிமுக உரைகள்லாம் கேட்டிருப்பீங்க. ஒரே இறைவன் தான் வணக்கத்திற்குரியவன், அவனுக்கு இணைய யாரையும் ஆக்கக்கூடாது, முகமது நபி அவர்கள் இறைவனுடைய தூதராக இருக்கிறாங்க. இதெல்லாம் நீங்கள் மனப்பூர்வமாக ஏற்றுக்கிறீங்க.
எல்லாம் நான்
சரி, ஓகே, அல்ஹம்துலில்லாஹ். இது வந்து இஸ்லாத்தை தழுவுறதுன்றது வந்து நம்ம அறிமுக உரையிலே சொன்ன மாதிரி லட்சக்கணக்கான விஷயங்களை வந்து ஏற்றுக்கொண்டு பல விஷயங்கள் அப்படிலாம் இல்லை. அடிப்படையாக ரெண்டு விஷயங்களை நீங்கள் முன்மொழிஞ்சீங்கன்னா நீங்கள் முஸ்லீம் ஆயிடுவீங்க, அவ்வளோதான். முதல் விஷயம், வணக்கத்திற்குரியவன் இறைவனை தவிர வேறு யாரும் இல்லை, இது முதல் விஷயம். முகமது நபி அவர்கள் இறைவனுடைய தூதராக இருக்கிறாங்க, இது ரெண்டாவது. இதை ரெண்டையும் நீங்கள் மனப்பூர்வமாக ஏற்றுக்கிட்டா நீங்கள் முஸ்லீம். இப்போ நான் வந்து அதை அரபியில் உங்களுக்கு சொல்லித் தர்றேன், அதனுடைய தமிழாக்கத்தையும் சொல்கிறேன். நீங்கள் அப்படியே அதை சொல்லுங்க. அதை சொன்ன மறுகணமே நீங்கள் முஸ்லீம் ஆயிருவீங்க, அவ்வளோதான். சரியா?
சரி.
இதுக்கு நிறைய சாஸ்திர சம்பிரதாய சடங்கு திட்டம் இதெல்லாம் ஒன்றும் கிடையாது. சரியா? நான் சொல்றேன், அப்படியே சொல்லுங்க. அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு.
அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு.
என்னுடைய பொருள் என்னன்னா, வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ் ஒருவனை தவிர வேறு யாரும் இல்லை.
வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ் ஒருவனை தவிர வேறு யாரும் இல்லை.
முகமது நபி அவர்கள் இறைவனுடைய தூதராகவும் இறைவனுடைய அடிமையாகவும் இருக்கிறார்கள் என்று நான் சாட்சி பகர்கிறேன்.
முகமது நபி அவர்கள் இறைவனுடைய தூதராகவும் இறைவனுடைய அடிமையாகவும் இருக்கிறார்கள் என்று நான் சாட்சி பகர்கிறேன்.
நீங்க முஸ்லீம் ஆயிட்டீங்க இப்ப. சரியா? என்ன பேர் வைக்கிறீங்க? பேரு செட் பண்றீங்களா ஏதாவது?
ஜாகிர் ஹுசைன்.
ஜாகிர் ஹுசேன். சரி, ஜாகிர் ஹுசேன்னு பேர் வச்சுறாரு. சரியா? எங்க சகோதரருக்கு வந்து இஸ்லாம் சம்பந்தமா நீங்க எந்த சந்தேகம்